அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம நிறுவனத்தோட இந்தியா க்ரோ ப்ராடக்டை நம்ம நிலத்துக்கு ரெண்டாவது முறையாக அடிக்க போகிறோம். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கிளை உருவாகிறதுக்கும் பூ வைக்கிறதுக்கும் அடிச்சிருந்தோம். இப்போ ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போது பூ நல்லா பிஞ்சு வச்சுருக்குது. இதை அந்த பிஞ்சு கொட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் மீதம் இருக்கிற பூக்கள் வந்துட்டு அதிக பிஞ்சு வைக்கிறதுக்கும் அடிக்க போகிறோம். ஓகே, இப்போது ஒரு 1000 லிட்டர் தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா க்ரோ மேஜிக் 3 பாக்கெட் 300 கிராம் பயன்படுத்தியிருக்கிறோம். இது நாங்கள் பயன்படுத்தின அளவு. அடுத்து எம்ஐ ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா 200 கிராம். அடுத்து எம்ஐ வீர் 250 கிராம் வந்துட்டு இப்போ அந்த 1000 லிட்டரு தண்ணியில் கலந்துக்கிறோம். ஓகே, ஒரு 15 நாளுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இதே கலவையை தான் வந்துட்டு பயன்படுத்தணும். பூக்கள் உருவாகிறதுக்காக என்ன பண்ணோம்னா நம்ம முன்னாடி தெளித்தோம் முந்திரிக்கு. ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா முந்திரி முன்னாடி 15 நாளைக்கு முன்னாடி பூ உருவாகிறதுக்கு அடித்தோம். இப்போ பூ பிஞ்சு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வச்சுருக்கு. இதில் முக்கிய குறிப்பு என்னென்னா, சென்ற வருடம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் பிஞ்சே வந்துட்டு வைக்கல. இந்த வருடம் நல்ல மாற்றம் கண்டிப்பாக வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்ல க்ரோத் இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே நம்மளோட டிஸ்ட்ரிபியூட்டர் உணர்ந்து பயன்படுத்தும் பொழுது தான் அடுத்து நம்ம விவசாயிகள்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ண முடியும். எல்லோரும் கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.